வணக்கம் நண்பா. நம்ம முந்திரி மரம் ஆறடி உயரத்திலேயே நண்பா கொத்து கொத்தா காய்க்கக்கூடிய ஒரு சூப்பரான மரம் நண்பா. இந்த மரத்தை வந்து முந்தி எல்லாருமே முந்திரி மரத்தை தோட்டத்தில் தான் வச்சு வளர்ப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மரத்தை காய்க்கிற காய்ப்பை பார்த்து எல்லாருமே நண்பா வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க. இந்த மரத்தை பற்றி முழுமையாக இன்னும் வந்து வீடியோக்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வாங்க பார்க்கலாம் நண்பா. இந்த முந்திரி மரத்தோடைய அடிப்பகுதியை பாருங்கள். அந்த சைஸ் வந்து நண்பா பருமன் வந்து எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இந்த மரம் வந்து ரொம்ப குட்டி மரம் தான். ஒரு ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஏழு அடி நண்பா இருக்கும், ஆறரைலேருந்து ஏழரை இருக்கும். அதுக்குள்ளேயே நண்பா காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நண்பா முளைக்க போட்டு நம்ம எவ்வளோ நாள் ஆகுதுன்னா ஒரு ஆறு மாதம் இல்லை நண்பா ஒரு எட்டு மாதம் இருக்கும். அதுக்கு பிறகு தான் இது வந்து காய்ச்சிருக்கு. நம்ம வந்து இதுக்கு தண்ணியை விடுறது இல்லை. இப்போ ஃபஸ்ட்டில் வந்து ஒரு முளைச்சி ஒரு ஒரு அரை ஒரு என்ன சொல்கிற ஒரு இடுப்பு அளவுக்கு வளர்கிற வரைக்கும் தண்ணி விட்டேன் நண்பா. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக விடவே இல்லை. பக்கத்தில் வந்து இந்த தேக்கு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் தான் தண்ணி விட்டேன். இது வந்து நல்லா ஊடு பயிராக தான் நமக்கு வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக உரம் வைக்கிறது எதுவுமே கிடையாது. அதுக்கு வைக்கிறது தான் இதுக்கும். இப்போ இதில் உள்ள காயை வந்து பாருங்கள். பழம் வந்து கொட்டை வந்து அந்த முந்திரி சைஸ் வந்து எவ்வளோ சைஸாக இருக்குது, அது வந்து காய்க்கிற தன்மை எவ்வளோ, ஒரு கொத்துக்கு வந்து எத்தனை பிடிக்குது, இன்னும் வந்து ஏகப்பட்ட பூக்கள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொத்தில் வந்து ஒரு ஏழு எட்டு பத்து நண்பா அது பிடிக்கிற மனம் போல் பிடிக்குது. நம்ம நல்லா மழைலாம் நல்லா தண்ணியெலாம் செழிப்பாக இருந்ததுன்னா எவ்வளோ நாளும் பிடிக்கும். பழம் வந்து ஒரு சிகப்பு கலரு, சிகப்பு கலர் பழமாக இருந்தாலே கொட்டை வந்து முந்திரி கொட்டை பெருசாக தான் இருக்கும் நண்பா. இந்த மரம் வந்து மேலே இருந்து நண்பா கீழே வரைக்கும் ஃபுல்லாக வந்து காய்க்குது. சில மரம் வந்து நம்ம தோட்டத்துலலாம் கீழே ஓடி காய்க்கும், மேலே வந்து காய்க்காது நண்பா. ஆனால் இந்த மரம் வந்து மேலே இங்கே எல்லா ஒரு இடம் கேப் இல்லாமல் எல்லா நண்பா காய்க்குது. இப்போ பிஞ்சு மரம் ஏசா பிடிக்குது. அதனால நமக்கு ரெண்டு மாதம் வந்து பழம் பழுத்துச்சுன்னா ரெண்டு மாதத்துக்கு தொடர்ந்து நண்பா பழம் தட்டுப்பாடே இருக்காது. இப்போ இது நண்பா பக்கத்தில் வந்து பூக்குறதுக்கும் தயாராக இருக்குது. இதெல்லாம் ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் நண்பா ஆகுது. அது என்ன ஒரு எட்டு மாதத்துக்கு பிறகு தான் அந்த மரம் பழைய மரம் ஃபஸ்ட் பார்த்தோம்ல அது வந்து பூத்துச்சு. ஆனால் இது வந்து இப்போவுமே பூக்குற மாதிரி வருது. ஆனால் பூக்குதா என்னவோ தெரியல நண்பா. நம்ம இப்போ இந்த கண்ணுலாம் வந்து நம்ம இப்போ தண்ணி விடுறதே கிடையாது. ஃபுல்லாக வந்து மானாவாரி மட்டும்தான். இப்போ தேக்குக்குமே வந்து தண்ணி வந்து நுப்பாட்டின நண்பா. மழையோட மழை பெய்கிற சீசனில் மட்டும் அந்த மழை தண்ணியில் தான் ஃபுல்லாகவே நின்று காய்க்குது. அதனால் நமக்கு வீட்டில் வச்சாலுமே தண்ணி வந்து விடாதீங்க. தண்ணி வந்து நம்ம ஒரு இடுப்பு வரைக்கும் வளர்ந்த பிறகு அந்த மரத்துக்கு தண்ணி கட் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற நீர் மரத்தை வச்சு அது பாட்டுக்கு நல்லா காய்க்கும். நமக்கு நண்பா தண்ணி செலவுமே சூப்பராக கிடையாது. நம்ம இடுப்பு அளவுக்கு வளர்க்க மட்டும் தண்ணி, அதுக்கப்புறம் தண்ணி விடவே வேண்டாம் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் நண்பா கேளுங்க. அடுத்த வீடியோ நண்பா சந்திக்கலாம். உங்கள் M.k vivasayi.